எல்லா திரைப்படங்களையும் பார்த்து ரசிக்கலாம், சிரிக்கலாம், அழுகலாம். ஆனா ரொம்ப சில படங்களை மட்டும்தான் பார்த்து அனுபவிக்க முடியும். அது பார்க்கறதோட இல்லாம ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். இந்த மாதிரி படங்களை தான் ஃபீல் குட் மூவிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அந்த படத்தை பார்த்த மாதிரி இல்லாம அதுல இருக்கிற பல விஷயங்களை நம்ம அனுபவமா அனுபவபூர்வமா உணர்ந்த ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். அந்த மாதிரி படம், அந்த மாதிரி வெளியாகி இருக்கிற ஒரு படம் தான் மெய்யழகன். இந்த படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு சினிமாவுடைய வெற்றி அப்படிங்கிறது ஒரு ஆடியன்ஸ் வந்து அந்த படத்தோட கனெக்ட் ஆகிறதுல தான் இருக்கு. இந்த கனெக்ட் ஆகிறது அப்படிங்கறத ரெண்டு வகையா சொல்லலாம். ஒண்ணு வந்து இந்த படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து அந்த படத்துல நடக்கிற அந்த ஹீரோவுக்கும் அதுல இருக்கிற கதாபாத்திரங்களுக்கும் அதுல வர்ற காட்சிகள் எல்லாம் இவங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள், நடந்த விஷயங்களுடைய ஒரு வெளிப்பாடா இல்ல அந்த மாதிரியான ஒரு காட்சிகளா இருந்தா ரொம்ப ஈஸியா இதாயிடுவாங்க. நம்ம வாழ்க்கையில நடந்த இது நம்ம லைஃப்ல நடந்த மாதிரி இருக்கு, இது நமக்கு வந்த ஒரு அனுபவம் மாதிரியே இருக்கே அப்படின்னு ரொம்ப ஈஸியா அந்த படத்தோட கனெக்ட் ஆயிடுவாங்க. இன்னொன்னு வந்து அதாவது ஒரு யதார்த்த வாழ்க்கையில இவங்களால செய்ய முடியாததை அந்த திரையில அந்த நாயகன், அந்த ஹீரோ, அந்த ஒரு கேரக்டர் செய்யும் போது அவங்களுக்கு இந்த பிரச்சனையை நம்மளால முடிக்க முடியல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் நமக்கும் இருக்கு, ஆனா இந்த ஹீரோ எப்படி இந்த பிரச்சனையை வந்து ஜெயிச்சு வர்றாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்மளால செய்ய முடியாத அவங்க செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், அது ஒரு அந்த வகையிலையும் கனெக்ட் ஆகலாம். இந்த ரெண்டு வகையில தான் ஒரு அந்த ரெண்டு வகையில ஏதோ ஒரு வகையில இந்த ஆடியன்ஸ் வந்து அந்த படத்தோட கனெக்ட் ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் ஆகும். அந்த வகையில இந்த மெய்யழகன் படம் வந்து முதல் வகையில தான் கனெக்ட், அதாவது ஆடியன்ஸுடைய நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஆடியன்ஸுடைய அனுபவங்களை ஒரு காட்சிகளா ஆக்குறதுல தான் இந்த படம் வந்து ஒரு மெய்யழகன் ஒரு ஃபீல் குட் படமாக உருவாகி இருக்கு. நம்ம சொன்ன மாதிரி ஆடியன்ஸுடைய லைஃப்ல பல பேருடைய லைஃப்ல நடந்த பல சம்பவங்கள், பல விஷயங்கள் அந்த படத்துல காட்சிகளாகவும் கதையாகவும் இருக்கு. ஒன்னு ரெண்டுன்னு சொல்ல முடியாதுங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதாவது ஒரு சொந்த அரவிந்த் சாமி சார் வந்து அந்த சொந்த ஊரை பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு அந்த வீட்டை விட்டுட்டு வேற ஊருக்கு போறப்போ அந்த ஏற்படுற ஒரு ஃபீலிங் ஆகட்டும், இல்ல அந்த சொத்து பிரச்சனையில சொந்தக்காரங்களே எதிரிகளா மாறின ஒரு கசப்பை ஜீரணிச்சுக்கிட்டு அந்த குடும்பம் ஒரு இடம் மாறுற ஒரு சம்பவமா இருக்கட்டும், இல்ல அத்தனை வருஷம் கழிச்சு அந்த ஊருக்கு திரும்ப நம்ம எந்த சொந்தக்காரங்களை மூஞ்சிலையும் முழிக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த சொந்தக்காரங்க முன்னாடியே போய் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு போனா அவங்க மூஞ்சில முழிக்க வேண்டியது இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலையை கடக்கிற ஒரு சம்பவமாகட்டும், இல்ல அத்தனை சொந்தக்காரங்களை பகைச்சுக்கிட்டா யாரு வீட்டுக்கும் வராம இருந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு சொந்தம் அந்த தங்கை அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு சொந்தத்துக்காக இந்த வெறுப்புகள் எல்லாம் தூக்கி போட்டு அதுக்காக இறங்கி வரணும் அப்படிங்கிற ஒரு அன்பு, அதுல இருக்கக்கூடிய அந்த அன்பாகட்டும், இல்ல அந்த கார்த்தி சார் சொல்ற மாதிரி இந்த சைக்கிள், ஏன்னா எத்தனை பேருக்கு இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியாது அந்த சைக்கிள் அப்படிங்கிறது. அந்த ஒரு 20-30 வருஷம் முன்னாடி சைக்கிள்ங்கிறது எவ்வளவு பெரிய, அன்னைக்கு இருந்த பசங்களுக்கு சைக்கிள்ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்கிறது இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு தெரியாது. அந்த சைக்கிள் கொடுத்த அனுபவம், அந்த சின்ன வயசுல அந்த சைக்கிள் ஓட்டுனது அப்படிங்கிற இந்த மாதிரியான நினைவுகள், அந்த சைக்கிளை ஓட்ட தெரியாம அந்த குரங்கு பெடல் அடிச்சது, அந்த குரங்கு சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு கீழே விழுந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எத்தனையோ விஷயங்கள், ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை, நம்ம வாழ்க்கைய நமக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு. இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு மறுபடியும் நம்ம சின்ன வயசை ஏதோ ஒரு வகையில நம்மளுடைய ஒவ்வொருத்தர் படம் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய சின்ன வயசு அனுபவங்களையும் அந்த நினைவுகளையும் கண்டிப்பா ஒரு வெளிக்கொண்டு வரதை நமக்கு நினைவுபடுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த படத்துல வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். சொன்ன மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நம்மளுடைய குழந்தை பருவத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி பல காட்சிகள் இந்த படத்துல இருந்தாலும், இந்த படத்தினுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நாம வந்து இன்னைக்கு நம்ம என்ன லைஃபை தொலைச்சிருக்கோம் அப்படிங்கிறதைய மறந்துட்டோம். அந்த மறந்த அந்த லைஃபை நமக்கு காட்டினதுதான் ரொம்ப இந்த படத்துடைய மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். அந்த கார்த்தி சார் வந்து தான் யாரு அப்படிங்கறத அரவிந்த் சாமி சாருக்கு சொல்றதுக்காக ஒரு சம்பவத்தை சொல்லுவார், ஒரு பிளாஷ்பேக் மாதிரி சொல்லுவாரு. 94 லீவுல அந்த குடும்பத்தை அந்த வீட்டுல வந்து அரவிந்த் சாமி சார் வீட்டுல தங்கியிருந்த அந்த பிள்ளைங்களை குழந்தைகளை பூரா கடத்தெருவுக்கு கூட்டிட்டு போக வேண்டிய பொறுப்பு அவர்கிட்ட ஒப்படைக்கும் போது அந்த கடைக்கு போற வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காய் பேரை வச்சு அந்த காய் எத்தனை கிலோ வாங்கணும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கிட்டு கூட்டிட்டு போவார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு இருக்கிற அந்த 2K கிட்ஸுக்கோ இல்ல இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கோ இது வந்து ஒரு எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்கு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஆச்சரியமான விஷயமா கூட இருக்கலாம். ஒரு வீட்டுல இத்தனை பேர் இத்தனை பசங்க சேர்ந்து தங்கி இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் கூட இருக்கலாம். ஆனா நம்மள அந்த 90 கிட்ஸ்லயும் 90 கிட்ஸ் 80 கிட்ஸுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா பல பேருடைய குழந்தை பருவங்கிறது இப்படித்தான் இருந்திருக்கும். அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அந்த சம்மர் லீவுல இந்த சொந்தக்காரங்க வீட்டுல அந்த பசங்க எல்லாரும் ஒரு கேங்கா சேர்றது அப்படிங்கிறது நமக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவமா இருந்துச்சு. எப்படா அந்த சம்மர் லீவ் வரும், எப்படா அந்த கேங்கை திரும்பி பார்ப்போம் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் வெயிட் பண்ணி நம்மளுடைய கிட்டத்தட்ட எல்லா சம்மர் லீவும் இந்த மாதிரிதான் போயிருக்கும் அப்படிங்கறத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஆனா இன்னைக்கு நாம வந்து கிட்டத்தட்ட ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியா ஒரு 2 பேர் இல்ல 3 பேர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபேமிலியா வந்துட்டோம். ஆனா அதனால இந்த மாதிரியான லைஃப் எல்லாம் நம்ம தொலைச்சிருக்கோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம மாறிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு லைஃபை நமக்கு நினைவுபடுத்துனதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டியா நான் பாக்குறேன். சொந்தங்களே வேண்டாம், சொந்தங்களை விட்டு விலகி போய் ஏதாவது ஒரு சொந்தங்களால சொத்து பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பணம் யாருக்கும் கொடுத்துடக்கூடாது, சொந்தக்காரங்கிட்ட பணம் வரவு செலவு வச்சுக்க கூடாது, இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் தான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இதே இந்த மெய்யழகன் படத்துல இந்த கல்யாண வீட்டுல பந்தியில உட்கார்ந்து இருக்கும்போது அரவிந்த் சாமி சார் பர்ஸ்ல பணம் இருக்கிறத பார்த்துட்டு கார்த்தி ஒரு விளையாட்டா சொல்லுவாரு, அத்தாங்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவ ஆத்திர அவசரமா வாங்கலாம் போல இருக்கு அப்படின்னு விளையாட்டா சொல்லுவாரு. ஆனா அதே அரவிந்த் சாமி சார் தான் குடியிருக்கிற வீட்டை வாங்குறதுக்காக பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறப்போ இவங்க ரெண்டு பேரும் போன்ல பேசும்போது அவர் கார்த்தி சார் கேட்பாரு, ஏதோ அவசரம் பணம் புரட்டிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னா என்ன எமர்ஜென்சி என்னன்னு கேட்பாரு. சொன்ன உடனே இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் பணம் ஏற்பாடு பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த உறவுல இருக்கக்கூடிய அந்த உரிமை, அதாவது அவங்க கேட்காமலே நான் இவ்வளவு தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் இன்னைக்கு இருக்காங்கிறது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனா அதை தாண்டி அந்த உறவுல வந்து உறவு அதை நான் கொடுத்தா நீங்க வாங்கிக்க மாட்டீங்களா அப்படின்னு உரிமையா கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பாண்டிங், அந்த ஒரு பந்தம் தான் அந்த உறவு அப்படிங்கிறது. கஷ்டம் முதல்ல அந்த ஏதோ கஷ்டத்துக்கு போனா எதுக்கு யாருக்கும் மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு பணம் புரட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு தவிப்பையும், நல்ல விஷயத்துக்கு அப்படின்றப்ப சந்தோஷமா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதையும், உண்மையிலே இந்த மாதிரியான பந்தங்கள்லாம் இன்னைக்கு நம்ம இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. அந்த மாதிரியான ஒரு சொந்தம் அப்படிங்கிறத காட்டினதே மிக மிக ரொம்ப ஒரு அருமையான விஷயம். அது நம்ம அந்த பிரேம்குமார் சாருடைய முதல் படம் 96ல வந்து ஒரு அழகான ஒரு காதல் கவிதையை அதை கொடுத்திருந்தாருன்னா, இந்த படம் ரொம்ப அழகா ஒரு குடும்ப கவிதையா கொடுத்திருக்கிற அந்த உறவுகளையும் நம்ம தொலைச்ச அந்த வாழ்க்கையும் நமக்கு நினைவுபடுத்துற மாதிரியும், நம்ம எதெல்லாம் இழந்திருக்கோம் நம்ம வாழ்க்கையை நமக்கு நினைவுபடுத்தி, அதே சமயம் அடுத்த தலைமுறைக்கு நம்ம எதெல்லாம் தொலைச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் காமிச்ச ஒரு அருமையான படைப்பா தான் நான் இந்த மெய்யழகன் படத்தை பாக்குறேன். அதனால கண்டிப்பா இது நிஜமாக ஒரு நம்ம அந்த படத்தை ஒரு நல்ல ஒரு படத்தை பார்த்த ஒரு முழு திருப்தியை கொடுத்தது தான் இந்த மெய்யழகன் படம். கண்டிப்பா எல்லாரும் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு படம், படைப்பு அப்படின்னு தான் நான் அதை சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.